தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஏற்கனவே ரஷ்யாவும் யுக்ரைனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, இதுவே இன்னும் முடியல, அதுக்குள்ள புதுசா ஒரு பிரச்சனை போர் வரைக்கும் போற மாதிரி ஒரு அபாயம் எழுந்திருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே, இவங்க பல பேருக்கும் பரிச்சயம் நினைக்கிறேன், சில பேருக்கு இவங்க முகம் பரிச்சயம் இல்லைன்னு நினைக்கிறேன். இவங்க பேரு சனே டகைச்சி. யார் தெரியுமா? ஜப்பானை இப்ப ஆண்டுகிட்டு இருக்க பிரைம் மினிஸ்டர் இவங்க தான். அறுபத்தி நாலு வயசு இவங்களுக்கு. இவங்களை பத்தி சொல்லணும்னா twenty four into seven work பண்ணிக்கிட்டே இருக்கவங்க. எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலை. ஒர்க்கஹாலிக்னா அது இவங்க தான் சொல்லணும். எந்த அளவுக்கு திரும்ப எக்ஸ்ட்ரீமா போகுது, ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் தூங்குறாங்களா மக்களே. இவங்க அதிகபட்சம் கண்ணை மூடி தூங்குறது ரெண்டே மணி நேரம். விடிய காத்தால மூணு மணிக்கு, நம்மளுக்கு அதெல்லாம் நள்ளிரவுலேயே நள்ளிரவுன்னு சொல்லுவோமா, அந்த மூணு மணிக்கு ரொட்டீன் மீட்டிங்கை செட் பண்றாங்க. அந்த டைம்ல அஃபிஷியல்ஸை ஃபுல்லாக சந்திச்சு அவங்களும் கிளம்பி வரணும் மூணு மணிக்கு, ஓகேவா? இந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பெரிய பொறுப்பை மக்கள் கொடுத்துருக்கீங்க பிரதமர்னு சொல்லிட்டு அதை நான் கரெக்டாக உங்களுக்காக பயன்படுத்தணும்னு இந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜப்பான்ல பொதுவாக ஒரு ஃப்ரேஸ் ஒன்று இருக்கும், இந்த கரோஷி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெத் பை ஓவர் ஒர்க். வேலை செய், அதிகமாக வேலை செய், பயங்கரமாக வேலை செய், அப்படி செஞ்சு செத்து போனாலும் ஓகேன்ற மாதிரி தான் பொருள். என்ன ப்ரோ அதை ஏதோ சாவறத ப்ரெஸ்டீஜியஸாக சொல்கிற மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மக்களை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த உலகத்திலேயே அணுகுண்டு மக்கள் மேலே பிரயோகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் மட்டும்தான், ஹிரோஷிமா நாகசாகில. அப்பேற்பட்ட அணுகுண்டு தாக்குதலை ஃபேஸ் பண்ணி ஒரு நாடு வெளியே மீண்டு வரணும்னு எவ்வளோ கஷ்டம். அதுவும் அந்த டைம்ல பொருளாதாரம் சார்ந்த பல நாடுகளும் அடி வாங்கிட்டு இருந்துச்சு பயங்கரமா. அப்போ ஜப்பானும் வாங்குச்சு. அதுலேருந்து மீண்டு வர்றது எவ்வளோ கஷ்டம். ஆனால் வந்துச்சு ஜப்பான். இப்போ பல நாடுகளுக்கு முன்னுதாரணமாக நிற்குது. உழைப்புக்கு பேர் போன நாடுங்க ஜப்பானு. அங்கே பிரைம் மினிஸ்டர் பற்றினா மட்டும் இவ்வளோ சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அங்கே இருக்க ஒவ்வொரு குடிமகனுமே வேலை பார்க்கறத அப்படி விரும்புவாங்க. டிஃபால்ட்டாக உங்களுக்கு அமைஞ்சிருச்சு வேலை தான் அப்படின்ற விஷயமே. இப்போ ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்த்து போகிறாங்கன்னு வைங்க, போகிறது கூட பார்ட்டி பண்ணலான்னு பாஸ் கூப்பிட்றாருன்னா அந்த டீமே கிளம்பி போயிடும். பாஸ் கூட பார்ட்டி பண்ணுவாங்க, அங்கே போய் வேலை பற்றி பேசுவாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறான்னா ட்ராவல் இருக்குல்ல, அங்கேயும் வேலையை பற்றி பேசுவாங்க. அப்புறம் இடப்பட்ட நேரம் தூங்குறாங்க பாருங்க, அப்போ மட்டும் தான் அப்படியே நிம்மதியாக படுத்து தூங்குறது, திரும்ப அப்படியே வேலையை பற்றி ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க தான் ஜப்பான் பீப்புள். இந்த ஜப்பானியர்கள் ஒவ்வொருத்தரும் தூங்குற அந்த சராசரி இருக்குல்ல ஒரு நாளைக்கு, அது எவ்வளோ மணி நேரம் தெரியுமா? ஏழு மணி நேரம் ஒரு நிமிஷம். இது குளோபல் ஆவரேஜில் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தெட்டு நிமிஷம் கம்மின்னு அர்த்தம். அதாவது நம்மளை விட கம்மியாக தான் ஜப்பான் மக்கள் தூங்குறாங்களே. ஆனால் அவங்க உழைக்கிற நேரம் இருக்குல்ல, அதை நம்மளை விட ரொம்ப எக்ஸ்ட்ரீமு. சரி ப்ரோ, இப்படி எல்லாரும் பண்ணால் சிறப்பாக இருக்குமா கேட்டிங்கன்னா, இதுவும் ஒரு வகையில் தப்பான விஷயம்தான். எப்படின்னு சொல்கிறேன், இல்லை ஹார்ட் ஃபேக்ட் என்னன்னா, ஜப்பானில் பர்த் ரேட் ரொம்ப ரொம்ப அடி வாங்கிச்சு. அந்த நாட்டில் சொல்கிற ஜப்பானில் இதில் அந்த நாடு பயங்கரமாக தவிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டு என்னென்னமோ இனிஷியேட் பண்ணி பார்க்குறாங்க, கிட்டத்தட்ட ரஷ்யா அரசு பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் ஏதோ பெனிஃபிட்டாக அவங்களுக்கு பலன் கொடுத்த மாதிரிலாம் தெரியவே இல்லை. இந்த வேலை நேரத்தை குறைச்சி வீட்டில் பொண்டாட்டி புருஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இடம் கொடுத்தாலே பர்த் ரேட்டை ஓரளவு மேலே கொண்டு வரலாம். ஆனால் கவர்மெண்ட் புஷ் பண்ணியும் சரியா என்ன எதுவும் நடக்கலைங்க அங்கே. இதனால சேலஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்குல்ல, இதை சரியாக பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க. இந்த டக்கைச்சி இருக்காங்கல்ல, இவங்க ஆட்டோமேட்டிக்காக ஐடலாக வர மாறிட்டாங்க. ஏற்கனவே ஜப்பானிய மக்கள் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரைம் மினிஸ்டர் இவ்வளோ உழைக்கிறத பார்த்து இன்னும் பல பேர் அவங்களை இன்ஸ்பிரேஷனாக எடுக்கிறாங்க. அவங்க இதை ப்ரெஸ்டீஜியஸாக சொல்கிறாங்க, உழைச்சாதான் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஏன்னா ஜப்பான் கடந்து வந்த பாதை உங்களுக்கே தெரியும், உழைப்பால உழைந்திருக்காங்க. அந்த விஷயம் திரும்ப திரும்ப பிஎம் சொல்லவே இது அங்கே இருக்க மக்களும் பல பேரை கேட்க ஆரம்பிச்சு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படின்றது ஈக்குவல் பண்ண முடியாமல் போய்கிட்டு இருக்குங்க. இப்போ அப்பேற்பட்ட பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்கள பற்றி பல பேருக்கு தெரியாதுன்றனால தான் அவங்கள பற்றி இவ்வளோ விஷயம் சொன்னேன், ஜப்பான் மக்களை பற்றியும் சொன்னேன், உழைப்பை பற்றியும் சொன்னேன். இப்போ இந்த உழைப்பு, பிரைம் மினிஸ்டரோட அந்த டெடிகேஷனு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சைனாக்கும் ஜப்பானுக்குமே ஃபியூச்சரில் ஒரு போர் வந்துருமோன்னு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்றதை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வரைபடத்தை முதல்ல பார்த்துருங்க. ஜப்பான் எங்கே இருக்கு? அந்த இருக்கா? சைனா இங்கே இருக்கா? இதோ ஒரு லேண்ட் இருக்குல்ல, தனி தீவு மாதிரி தாய்வான். இந்த மூணுத்துக்கு என்னப்பா பஞ்சாயத்துன்னு கேட்டிங்கன்னா, சைனா ரொம்ப காலமாக தாய்வானை ஆட்டையை போகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்களா? ஆனால் இன்னும் முடியல. Because தாய்வானை பேக் பண்ணுறது அமெரிக்கா. அமெரிக்க நேச நாடுகளும் பயங்கரமாக பேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. சைனா தாய்வானை எப்போ வேணாலும் உள்ள பூந்து தூக்கிடுன்ற மாதிரி தான் இப்போ ஒரு உலகம் முழுக்க அசாதாரண சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஜப்பான் இருக்குல்ல, நாங்கள் விடமாட்டோன்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காங்க. என்னென்ன திரும்ப நடந்துட்டு இருக்கு இப்போ? இந்த ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க தகைச்சி, அவங்க சொல்றாங்க, இப்போ ஒருவேளை சைனா மட்டும் தாய்வானை அட்டாக் பண்றாங்க அப்படின்னா இது எங்க நாட்டுக்கு டைரக்ட் த்ரெட்டா நாங்க பார்ப்போம். அந்த டைம்ல சர்வைவல் சுச்சுவேஷன் இருக்குல்ல, அது த்ரெட்டுக்குள்ள இருக்கிறதா நாங்க கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஜப்பானிய மக்களுக்கான த்ரெட்டா நாங்க அதை பார்ப்போன்றாங்க. சரி, இப்படி த்ரெட்டுன்னு ஒரு நாடு ஃபேஸ் பண்ணுதுன்னா என்னங்க பண்ணுவாங்க? திருப்பி அடிப்பாங்கல்ல, அதை இவங்க பண்ணுவோன்றாங்க ஓப்பனா. சைனாக்கு எதிராக சொல்றாங்க, அதான் ஹைலைட்டு. இது போல ஏதாவது நீங்க தைவான் ஆட்சிங்க, நாங்க செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவோன்ட்டாங்க. ப்ரோ எங்கேயோ இருக்கு இது, எங்கேயோ இருக்கு, சைனா எங்கேயோ இருக்கு, இவங்க எதுக்கு உள்ள வரணும்னு கேட்டீங்கன்னா வேற யார் காரணமா இருக்க முடியாது போல கான்ஃபிளிக்ட்டுக்கு. உலகத்துல எந்த நாட்டுல பிரச்சனைகள் ரைஸ் ஆனாலும் ஒரு நாடு மேல சந்தேகம் போகல, அவங்க மேலதான் எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு இப்பயும். இந்த தக்கச்சி இப்படி சொல்லிட்டாங்களா, சைனாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இருக்குல்ல, அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்காங்க. அதுல என்ன தெரியுமா சொல்றாங்க, நம்ம சிட்டிசன்ஸ் யாரும் ஜப்பானுக்கு இந்த நேரத்தில் டிராவல் பண்ணாதீங்கன்ட்டாங்க. அவங்க ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இதை.
Japan மட்டும் இவங்க சொன்ன மாதிரியே நாளை பின்ன நாங்கள் தைவான் அடிக்கிறப்ப நீ உள்ள பூந்த நடுவில் எங்களோட மிலிட்டரி ஆக்ஷன் தானே இன்டர்வென் பண்ண யோசிக்கவே மாட்டோம், ஜப்பானுக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அடியை கொடுத்துட்டு வரும்னு சைனா வர சொல்லி வச்சிருக்கு. தாய்வானை மையப்படுத்தின பிரச்சனை கடைசியில் பார்த்தீங்களா சைனா வர்சஸ் ஜப்பான்ன்ற மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த சைனா சொல்லிச்சுல நம்ம சிட்டிசன்ஸாக ஜப்பானுக்கு போகாதீங்க அப்படின்ட்டு, அப்போ அந்த அளவுக்கா போறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமா மக்களே, உலகத்துல வேற எந்த ரீஜன்லையும் இந்த அளவுக்கு போயிட்டு வருவாங்கன்னு தெரில. ஒரு நாட்டு சிட்டிசன்ஸ் இன்னொரு நாட்டுக்கு இந்த அளவுக்கு தொடர்ந்து போயிட்டு வருவாங்கன்னு தெரில, இங்கே நடந்துட்டு இருக்காது. அதாவது இந்த வருஷம் கடந்த ஜனவரி மாசத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சைனீஸ் மக்கள் ஜப்பானுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. எழுபத்தஞ்சு லட்சம் பேர். நம்பர்ஸ் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. அப்பேற்பட்ட மக்களை தான் இப்போ அங்கே போகாதீங்கன்னு சைனா சொல்லியிருக்கு. இன்னொரு விஷயமா சொல்லிடுற, ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி தான் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் தகேஷியும் நேரில் சந்திச்சு பேசினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ண என்ன இருக்குன்ட்டு எப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையில போர் வருன்ற மாதிரி பயத்தை கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க. இந்த வார் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்குல்ல, அது இன்னும் பெருசாக போய்கிட்டு இருக்கு ரெண்டு நாட்டு அரசாங்கங்கள் மத்தியிலையும். ஈஸ்ட் ஏஷியா முழுக்க ஒரு புதிய த்ரெட்டு ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடுச்சுங்க எல்லாரையும் சுற்றி. இப்போ சைனா இருக்க நேரத்தில் இந்த போர் தேவையா? இது போல பதட்டங்கள்லாம் இது நான் சொல்கிறேன், அதை வச்சு நீங்களே முடிவுக்கு வாங்க இந்த கேள்விக்கான பதிலாக. சைனாவோட எக்கானமி இருக்குல்ல, அது எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. இதில் முக்கியமாக மூன்று விஷயம் நம்ம பார்க்கணும். ஒன்று, இந்த சைனாவில் ஃபிக்ஸ்டு அசட் இருக்குல்ல, அதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிருச்சு, மொதல் அடி. ரெண்டாவது, சைனாவில் ஃபேக்ட்ரிஸ் நிறைய செட் பண்ணுவாங்கல்ல, அந்த எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. உலகத்துக்கே மேனுஃபேக்சரிங் ஹப்புன்னு பெயர் எடுத்த ஒரு நாடு சைனா, அங்கே இந்த நிலைமை. மூணாவது, அந்த சைனாவில் இருக்க கன்சியூமர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட வாங்கும் சக்தி வெகுவாக குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ சொல்லுங்க, இந்த நேரத்தில் சைனா ஜப்பானை த்ரெட் பண்ணி போர் எதனா ஆரம்பிச்சு விடணுமா என்ன? சரி மக்களே, இந்த கான்டென்ட்ல ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ண பல பேருக்கும் எதுக்காக சைனா தைவானை இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுது, தைவான்ல இருக்க மக்கள் சார்ந்து சைனா அதுக்காக இவ்வளோ கரிசனை பண்ணும், சைனீஸ்க்கும் தைவான்ல இருக்க மக்களுக்கு என்ன சம்பந்தம், இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் மனசுல வருதுல்ல. இந்த தொகுப்பை பாருங்க, அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிரும்.
ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூணாவது வருஷத்துல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூற்று பன்னிரெண்டு ஆண்டுகள் இந்த தாய்வான் நிலப்பரப்பை ஆட்சி பண்ணது சைனாவோட குயிங் வம்சம் இருக்குல்லங்க, அதை சேர்ந்த வம்சத்தினர் தான். அதுக்கு பிறகு இந்த உள்நாட்டு போர்னு ஒன்று வெடிக்குதுங்க நைன்டீன் ஃபார்ட்டிஸில். அந்த டைம்ல சைனாவும் தைவானும் பிரியுது. இந்த நிகழ்வு நடந்தது சைனாவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்துது, இன்னொரு பக்கம் தாய்வானுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. ஓகே, நம்ம தனி நாடா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சைனா அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, ஒன் சைனா பாலிசி அடிப்படையில் இந்த தாய்வான் அப்படின்றது சீன அரசோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு நிலப்பரப்புன்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தான்ல இருக்க ஒரு நிலப்பரப்பை இந்தோனேஷியா அது என்னோட நிலப்பரப்பு அப்படின்னு சொந்தம் கொண்டானா எப்படி இருக்கும், அப்படிதாங்க இருக்கு இதுவும். சைனா இப்போ வரைக்கும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கு இந்த தைவானை. ஆனால் தாய்வான் என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டு இருக்கு, நாங்கள் உங்கள் ஆட்சிக்கு கீழே இருக்கவங்களா? அதெல்லாம் கிடையாது. நாங்கள் சுதந்திரமாக செயல்பட வல்ல ஒரு தன்னாட்சி பிராந்தியமாக இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய, அடிப்பணிய வேண்டிய தேவை இல்லைன்னு தைவான் ரொம்ப ஸ்டஃபோடு இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு. எலக்ட்ரானிக் கூட்ஸுக்கு அதிகமாக பேர் போன நாடுகள் நிறைய இருக்கு. அதில் பிரதானமான இடத்துல இருக்கிறது தான் இந்த தாய்வான். அது மட்டும் இல்லை, கட்டுமான கலை இருக்குல்ல, அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போன பெருமை, உலகளாவிய ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை இந்த தாய்வானுக்கு இருக்கு. விண்ண முற்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய கட்டடங்களை அங்கே பார்க்க முடியும். ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக செதுக்கி வச்சிருப்பாங்க. அங்கே இருக்க மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் தாங்க. இந்த தாய்வானுக்குன்னு தனியாக அரசியல் அமைப்பு இருக்கு, அவங்களுக்குன்னு தனி சட்டம். இந்த தாய்வானுக்குன்னு தனியாக கரன்சி இருக்கு. இந்த சீனால பயன்படுத்துறாங்களே அந்த கரன்சி அவங்க பயன்படுத்துறதில்ல, இவங்களுக்குன்னு தனியாக அச்சடிச்சு வச்சிருக்காங்க. எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம், பொதுமக்கள் இருக்காங்களே தாய்வான் வாசிகள், இவங்களால வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட ஆட்சியாளர்கள் தான் இப்ப தாய்வானை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஜனநாயகம் தாய்வான்ல இப்போ வரைக்கும் பெருசா இருந்துகிட்டு இருக்கு. தாய்வான் ராணுவத்துல இப்போ வரைக்கும் மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க. சீனாவுக்கும் தாய்வானுக்கும் இடையில இவ்வளவு வேற்றுமைகள் இருந்தாலும் இந்த மேண்டரின் அப்படின்ற ஒரு தேசிய மொழி இருக்குல்லங்க, அதுல மட்டும் ஒற்றுமை கிடைக்குது, அவ்வளவுதான். தாய்வானோட தேசிய மொழி மேண்டரின் தான். ஆனால் மக்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், தாய்வான்ல இருக்க உள்ளூர் மக்கள் பெரும்பாலும் பேசுறது ஆங்கிலத்தை அதிகமாக பேசுறாங்க. இந்த மேண்டரின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோ இல்லையோங்க, ஆனா அவங்க ஆங்கிலத்தை அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த ஆன்டி சைனா அப்படின்ற மைண்ட் செட்ல இருப்பாங்களா தைவான்ல, இவங்க பெரும்பாலும் மேண்டரினை புறந்தள்ளிட்டு ஆங்கிலம் தான் பேசுறாங்க. ஒரு தனி நாடா இருப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தைவானுக்கு இருக்கு அப்படின்ற விஷயம் இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும் இது எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம். ஆனா இப்போ வரைக்கும் உலகத்தோட பெரும்பாலான நாடுகள் தைவானை தனி நாடா பார்க்கலங்க. சைனாவோட ஒரு பகுதியாக தான் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கு. தைவான்னு சொல்றதை விட சீனா தைப்பே அப்படின்னு சொன்னா மட்டும்தான் சைனாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சைனாவை கவரணும் அப்படின்றதுனாலேயே, அந்த சைனா கூட நட்பு பாராட்டணும் அப்படின்றதுனாலேயே பல உலக நாடுகளும் சைனாவோட காதுகளுக்கு இனிமை தர அந்த வார்த்தையை தான் சீன தைப்பே அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. எப்படி எப்படிலாம் வராங்க பாருங்க பறிஞ்சுக்கிட்டு இது போல விஷயங்களை முன்னெடுத்துக்கிட்டு. சரி மக்களை, இதெல்லாம் கூட விடுங்க. கொரோனா காலகட்டத்தில் கூட இந்த தைவான் ஒரு உண்மையை உலகத்துக்கு சொல்ல வந்துச்சு. ஆனா WHO அப்ப கூட சைனா பக்கம் தான் நின்னுச்சு. இப்ப நம்ம கொரோனாவில் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல, இதுக்கு பிரதான காரணமா நம்ம சைனா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்த காரணமா கண்டிப்பா WHO சொல்லலாம். நல்லா நடந்துச்சு, அதை பத்தி லிஸ்ட் பண்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் டிசம்பர் மாசம் வாக்குல சைனால ஏதோ மர்மமான காய்ச்சல் பரவிக்கிட்டு இருக்கு, இது வைரஸால மேபி ஏற்படலாம் போல இருக்கு அப்படின்னு ஒரு இமெயிலை ரெடி பண்ணி, ஒரு மின்னஞ்சலை ரெடி பண்ணி தைவான் டபிள்யூஹெச்ஓக்கு அனுப்பிச்சு வச்சது. WHO அதை பார்த்துட்டு பெருசா ரியாக்ட் பண்ணல, சைலண்டா விட்டாங்க. தாய்வான்லாம் சொல்றான்னு இந்த விஷயத்தை பெருசா எடுக்கணுமான்னு பெருசா கண்டுக்கவே இல்லை, அவங்க அப்படியே சைலண்டா விட்டாங்க. ஆனா தாய்வான் அப்ப எச்சரிச்ச மாதிரியே தான் சைனால நடந்துச்சு. இந்த மர்ம காய்ச்சல் பரவுனதும் அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாசம் தான் இப்போ வரைக்கும் பார்க்க போயிட்டு இருக்கு. அப்பவே நம்மளா உஷாராகி இருந்தா இந்த ஸ்ப்ரெட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். தாய்வானோட பேச்சுக்கு மதிப்பு கொடுத்திருந்தா WHO நம்மளை காப்பாத்திருக்கலாம். ஸோ இந்த இடத்துல யார் மேல தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தாய்வான் எச்சரிக்கை விடுத்தும் WHO அதை அலட்சியப்படுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட கொடுமை ஏதாவது உலகத்துல இருக்குமா என்ன?
அதெல்லாம் கூட விடுங்களேன், உலகத்திலேயே இந்த தனிமைப்படுத்துதல் குவாரண்டைன் அப்படின்ற ப்ரொசீஜரை கொரோனா விஷயத்துல முத முறையாக கொண்டு வந்தது தைவான் தாங்க. இதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா நாடுகளும் குவாரண்டைன் ப்ரொசீஜரை கொண்டு வந்தாங்க. அதை இன்னும் குறிப்பிட்டு சொல்றதா பார்த்தீங்கன்னா, தைவானை சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருந்து தைவானுக்குள்ள வராங்க அப்படின்னா அவங்கள கம்பல்சரியாக குவாரண்டைன் பண்ணது இவங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினாதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஜப்பானை வச்சு சைனாவை கட்டுப்படுத்துற அந்த மூணு சீட்டு வழக்கமான வேலையை அமெரிக்கா ஆரம்பிச்சிருக்கா என்ன? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.